நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். P R K Abdullah I A S அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் தமிழில் வந்து பார்த்துருப்பீங்க, notes எடுத்து படிக்கணுமா புக்கில் அப்படியே படிக்கணுமா, Tamil GK எப்படி படிக்கிறது சார், சரிங்களா, ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே படிக்க தெரியும். ஆனால் அது எப்படி முறையாக படிக்கணும், கடைசி டைமில் ரிவிஷன் டைமில் எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறது வந்து கை கொடுக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த வெற்றி வந்து கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா. ஓகே, இப்போ notes எடுத்து நான் நம்ம notes எடுத்து படிக்கணும்னா எது எதெல்லாம் notes எடுத்து படிக்கணும், புக்கில் படிக்கணும்னா எது எல்லாம் புக்கில் அப்படியே படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உங்களுக்கு ப்ரூஃபோட சொல்ல போகிறோம், சரிங்களா. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க. ஆனால் அந்த லாஸ்ட் டைமில் அந்த ரிவிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குங்க. அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி அது வந்து யார் வந்து சரியாக வந்து ஈஸியாக எளிமையாக பண்ணுறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடுவாங்க. ரொம்ப தட்டு தடுமாறி அந்த ரிவிஷனே பண்ண முடியாமல், படித்தது கூட எடுக்க முடியாமல், தொட முடியாமல் முடிக்கிறவங்க கண்டிப்பாக அதில் வந்து அவங்க வந்து கம்மி மார்க்கு தான் எடுப்பாங்க, சரிங்களா. அதனால் எதுக்கெல்லாம் notes எடுத்து படிக்கணும், எதுக்கெல்லாம் புக்கில் அப்படியே படிக்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன், சரிங்களா. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தமிழ் எப்படி சார் படிக்கணும்னு சொ சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம அதை அனுபவப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். எவ்வளோ வேணாலும் படிப்போம், ஆனால் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி படிச்சிருப்போம், அடுத்த டெஸ்ட்டுக்கு மறுபடியும் அதே டெஸ்ட்டுக்கு மறுபடியும் அதே புக் எடுக்கிறப்ப மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்தே தான் படிப்போம், சரிங்களா. மறுபடியும் ரெண்டாவது டெஸ்ட்டுக்கு முடிச்சுட்டு நாலாவது டெஸ்ட்டுக்கு அதே புக்கை தமிழ் எடுத்து படித்தாலும் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்தே தான் படிக்கிற மாதிரி தான் தோணும், சரிங்களா. அதுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம நம்ம சொல்கிறோம். அதை நம்ம பண்ணிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். எப்போ போய் நீங்கள் வந்து படித்தாலும் ரொம்ப ஈஸியாக வந்து ரிவிஷன் பண்ணிடலாம், ஓகேங்களா. ஓகே, அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தமிழுக்கு வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தமிழில் செய்யுள், உரைநடை, அப்புறம் துணைப்பாட பகுதி, இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சரிங்களா. செய்யுள் பக்கத்துலேயே நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, செய்யுள் பகுதி அப்படின்னு ஒன்று இருக்குன்னா அதுக்கு ஆசிரியர் குறிப்புனா அதுக்கு பக்கத்துலேயே notes எழுதி ஷார்ட்கட் போட்டு வச்சுக்கலாம். ஆனால் தமிழில் ஏ டு சிட்டு நீங்கள் படிக்கணுங்கிறதுக்காக தமிழுக்குன்னு தனியாக வந்து நோட்டு போ ஃபுல்லாகவே நோட்டு போட்டு notes போட்டுலாம் எடுத்து எழுத தேவையில்லை. ஏன்னா எழுதுனா உங்களுக்கு டைம் இருக்காது, ஃபுல்லாகவே நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா. ஏன்னா ஏ டு சிட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ் நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஆசிரியர் குறிப்பு இருக்கும், செய்யுள் ஆசிரியர் குறிப்பு, சரிங்களா. அது வந்து நீங்கள் பக்கத்துலேயே ஷார்ட்கட்ஸ் வந்து நோட் பண்ணிக்கலாம், சரிங்களா. அந்த உரைநடைன்னு ஒன்று இருக்கும். இப்போ பெரியார், அம்பேத்கர், இப்போ அயோத்திதாச பண்டிதர், இல்லை கொங்கு நாட்டு வணிகம் அப்படி சொல்லிட்டு திருநெல்வேலி அப்படி சொல்லிட்டு உரைநடை இருக்கும். அது மட்டும் ஒரு நாலு பேஜ் இருக்கும். நாலு பேஜ் இருந்தாலும் நச நசன்னு நிறையா இருக்கும், கருத்து நிறையா இருக்கும், நிறையா பாடல் இருக்கும், நிறைய மேற்கோள் இருக்கும். அது நம்ம எப்போ போய் படித்தாலும் நல்லா படித்தவங்களுக்கு தெரியும். அது நம்ம எப்போ போய் படித்தாலும் ஃபஸ்ட்லேருந்தே படிக்கிற மாரி தான் தோணும். ஃபஸ்ட்லேருந்தே படிக்கிற மாதிரியே அந்த ஃபீல் வந்தாவே exam டைமில் ரிவிஷன் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. எது இதெல்லாம் நமக்கு அதிகமாக டைம் எடுக்கும்னு கேட்டால் அந்த உரைநடை வந்தால் மட்டும் யாருக்குமே படிக்க தோணாது. ஏன்னா அது அதிகமாக டைம் எடுக்கும், சரிங்களா. என்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிற மாதிரியே இருக்குது, ஃபஸ்ட்லேருந்தே படிக்கிற மாதிரி இருக்குன்னு மூணு நாலு டைம் படி பத்து டைம் படித்தாலும் அந்த மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கு தான் என்ன பண்ணணும், அந்த உரைநடைக்கு ம மட்டும் கண்டிப்பாக நம்ம notes எடுக்கணும், சரிங்களா. அதை நம்ம எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன் பாருங்கள்.
சரிங்களா? மீதி எல்லாமே நம்ம இலக்கணமாக இருக்கட்டும், எல்லாமே திரும்ப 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 பார்த்து புக்கில் நம்ம படிச்சுக்கலாம். அந்த ஒரு நடைக்கு கண்டிப்பாக notes எடுக்கணும் தமிழில். சரிங்களா? ஜிகேவுக்கு ஃபுல்லாகவே notes எடுக்கணும். ஜிகேவுக்கு நீங்கள் இப்போ நான் இம்பார்ட்டன்ட் லெசன் ஒரு ஐம்பது லெசன் இருக்குன்னா அந்த ஐம்பது லெசனுக்காச்சும் நான் கண்டிப்பாக notes எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங்காக நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் புக்கு எடுத்து படிக்கிறப்ப ஃபஸ்ட்லேருந்தே படிக்கிற மாதிரி அந்த ஃபீல் வராது. எப்போ பார்த்தாலும் புக் எடுத்து படிக்கிறப்ப நிறைய நம்பர்ஸ் வந்து நிறைய மறக்கிற மாதிரி ஃபீல் வராது. அந்த நோட்ஸ்னால் அந்த notes மட்டும் ஓகே இதான் நோட்ஸாக இது இருந்தால் கொஸ்டின் வரப்போதா, அந்த notes மட்டும் ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு பின்னாடி லாஸ்ட்டில் exam டைமில் கை கொடுக்க போகிறது உங்களுடைய notes மட்டும் தான். சரிங்களா? அதுக்காக கண்டிப்பாக ஜிகேக்கு notes எடுத்து படிக்கணும். அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போ தமிழுக்கு ஒரு நடை மட்டும் notes எடுக்கணும், ஜிகேவுக்கு இம்பார்ட்டன்ட் லெசனுக்கே notes எடுக்கணும், ஜிகேவுக்கு தனியாக நோட்டே போடணும், தமிழுக்கு நோட்டு போட தேவையில்ல. அந்த ஸ்டிக்கி notes அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நீங்கள் வாங்கினா போதும் தமிழுக்கு. சரிங்களா? பாருங்கள், பார்க்கலாம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து notes எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம லைவில் உங்களுக்கு காட்டுறோம். ஓகேங்களா? வாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து தமிழ் வந்து எப்படி வந்து notes எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரிங்களா? தமிழ் புக்கில் இப்போ எயித்து தமிழில் இயல் ஆறு வந்து எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த வளம் பெருகுக அப்படின்னு சொல்லிட்டு தகடூர் யாத்திரை பாடல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், சேரநாடு. சரிங்களா? இது நம்ம எப்படி வந்து இப்போ பாடல் வரிகளை வந்து நீங்கள் படிச்சுக்கிறீங்க, சொல்லும் பொருளுக்கு வந்து ஷார்ட்கட்டு இங்கேயே நம்ம பக்கத்தில் வந்து எழுதிக்கிறோம். சரிங்களா? இதில் பாருங்க, ஆசிரியர் பாருங்க, தகடூர் அப்படின்னு சொல்றாங்க. தகடூர் யாத்திரை தர்மபுரி என்று தகடூர் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? நம்ம த என்ன சொல்லுவோம், நம்ம யாத்திரைனாவே புறத்தை தான் போவோம். அந்த புறத்திருட்டு அப்படிங்கிறது தொகுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷார்ட்கட்டை மட்டும் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். புறத்தை தகடூர் யாத்திரை வந்து போவாங்க அப்படி ஷார்ட்கட் மட்டும் கொடுத்துருக்கேன். நம்ம அப்படியே நம்ம இதில் வந்து ஈஸியாக நம்ம இதுக்கு நான் notes எடுக்கலை, இங்கேயே notes நான் எடுத்துக்கிட்டேன், முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் அந்த மழைச்சோறுன்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கு வந்து notes வந்து ஷார்ட்கட் வந்து இதில் எடுத்துக்கிட்டா தனியாக நம்ம நோட்டெலாம் தேவையில்லைங்க. சரிங்களா? பாருங்க, இப்போ மழைச்சோற்று வழிபாடு அப்படிங்கிறது கௌரன், பதிப்பாசிரியர் வந்து இவர் தான் கௌரன். நம்ம மழை சோறு சாப்பிட்டாலும் கௌரவமாக சாப்பிடணும்பா அப்படி மாதிரி சொல்கிற மாதிரி ஷார்ட்கட் நம்ம இதில் வந்து எழுதியிருப்பேன். சரிங்களா? அப்போ இதில் வந்து பாடல் வரிகள் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பாடல் வரிகள் வந்து மழையால் பஞ்சம் ஏற்பட்ட அந்த வரிகள் எல்லாமே இதில் அழகாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அதை நம்ம notes எல்லாமே அதில் எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? இதில் பாருங்க, அடுத்தது பாருங்க, கொங்கு நாட்டு வணிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசனு. இந்த லெசனுக்கு வந்து நம்ம வந்து இங்கே ஸ்டிக்கி notes அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு notes எடுத்துருக்கோம். எதுக்கு சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதில் வந்து எப்போ போய் படித்தாலும் நம்ம புதுசாக படிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். சரிங்களா? ஏன்னா சேரர் சோழ அந்த சேரரில் நீலகிரி, கோயம்புத்தூர், சரிங்களா, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், திண்டுக்கல், சேலம், கரூர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லா முக்கியமான பகுதிகள் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே, இதில் இம்பார்ட்டன்ட் நம்ம வந்து படிச்சுட்டு போகணுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இந்த ஸ்டிக்கி notes மட்டும் நீங்கள் பார்த்தா கூட போதும். சரிங்களா? அதை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இதில் கொடுத்துருப்போம். சரிங்களா? வான் புகழ் மூவர் அப்படின்னு நான் சொன்னது யார்? மூவர்னாவே மூணு விஷயம் வேணும், தொல்காப்பியம். சரிங்களா? அந்த போந்தே வேம்பே ஆறு என்னன்னா டீ ஆறு காஃபி ஆறு போச்சுன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆறு என்னன்னா காஃபி. எல்லாம் கிளியராக தெரியாது, நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் கார்மேக கவிஞர்னா கொங்கு மண்டல சந் சதகம். கடம்பர் கடற்கொள்ளையர்கள் வந்து அடக்கினது வந்து சேர மன்னர். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து சேரர் முஸ் முஸ்லி துறைமுகம் தான் அந்த என்ன பண்ணுவாங்க, மிளகு முத்து இதெல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணாங்க. மீனோடு சரிங்களா நெற்குகை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அது என்ன பொறுப்பரிசு கொடுத்தாங்க மீனோடு. அது வந்து புறத்தே, சரி புறத்தே போனால் தான் பரிசு கிடைக்கும் புறநானூறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். உப்பும் நெல்லும் வந்து அகத்துக்கு நல்லது அகநானூறுன்னு கொடுத்துருப்பேன். தமிழ்நாட்டின் இரண்டாவது பரப்பளவு வந்து ஈரோடு ரோடு வந்து டூ வே ரோடு அப்படி மாதிரி சொல்லிருப்பேன், இரண்டாவது பரப்பளவு. அதுக்கப்புறம் திருப்பூரில் வந்து அந்த பனியனை காங்கேயம் காலை கிழிச்சிருச்சு அப்படின்னா திருப்பூரில் தான் காங்கேயம் காலை இருக்குது அப்படின்னு ஷார்ட்கட் போட்டிருப்பேன். தமிழ்நாட்டில் கைத்தறி நெசவு நெசவு எங்கே இருக்குன்னா சேலம். ஜவ்வரிசி எங்கே கிடைக்குது? சேலம் தான் கிடைக்குது. கிரேக்க அறிஞர் தாலமி தான் வந்து கரூர் பற்றி குற்று குறிப்பிட்டிருப்பார். கரூர் பற்றி குறிப்பிட்டது யாருன்னு கேட்டால் அங்கே உள்நாட்டு வணிக மையம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கரூர் பற்றி சொன்னது யாருன்னு கேட்டால் தாலமி. அப்போ கருப்பு கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு கொடுத்தா அப்படின்னு கேட்குற மாதிரி ஷார்ட்கட் போட்டிருப்போம். கருப்பு ட்ரெஸ்ஸு தானா தானா தாலமி, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் இதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் exam ஓகேங்களா. இப்போ நம்ம எப்படி notes எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இதில் டி ஏ டு செட் வந்து இதில் ஃபுல்லாகவே நம்ம இந்த பாடத்தில் உள்ள இம்பார்ட்டன்ட் notes கொடுத்துட்டோம். இப்போ சப்போஸ் நம்ம வந்து exam இல் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் இது ரீட் பண்ண டைம் வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். exam டைமில் உங்களுக்கு வந்து டைம் ரீட் பண்ண டைம் இல்லை அப்படின்னா இந்த ஒரு பேப்பர் வச்சு டக்குன்னு பார்த்துட்டு போகிறதுக்கு தான் இந்த இந்த ஸ்டிக்கி notes வந்து கண்டிப்பாக உதவும், சரிங்களா? இந்த மாரி ஸ்டிக்கி notes வந்து இருக்குது. நீங்கள் இதுமாரி வாங்கி அப்படியே ஸ்டிக் பண்ணி ஒட்டி நீங்கள் எழுதிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே நீங்கள் ரீடு மேலாட்டமாக ரீடு விட்டால் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? அது நம்ம என்ன படிக்கணுமோ முன்னாடி நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பாருங்க, காலம் உடன் வரும் அப்படிங்கிறது இந்த கன்னிவாடி சிவகுமார் இருக்கார் இல்லையா, இது வந்து சிறுகதை. இதுக்கு எப்படி நம்ம notes எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் இங்கேயே notes எடுத்துப்பேன். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அப்படிங்கிறது திருப்பூர் சேர்ந்தவர். இப்போ பாருங்க, இந்த notes வந்து சின்ன ஷார்ட்கட்டு அங்கே கொடுத்துருங்க பாருங்க. கன்னி பெண்களை திரும்பி கூட பார்க்காம சிவகுமார் சித்திரம் வரைஞ்சிக்கிட்டு உப்பு கடலை சாப்பிட்றான். இதுதான் ஷார்ட்கட்டு. கன்னி பெண்களை திரும்பி கூட பார்க்காம அப்படின்னா திரும்பி கூட பார்க்காதுன்னா திருப்பூர்னு அர்த்தம். கன்னி பெண்களை அப்படின்னா கன்னிவாடின்னு அர்த்தம். என்னது என்ன பண்றாரு சிவகுமார் வந்து சித்திரம் வரைஞ்சிக்கிட்டு உப்பு கடலை சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிருக்கேன். சிவகுமார் சித்திரம்னு என்னது? குண சித்திரம். உப்பு கடலை சாப்பிட்றாருன்னா உப் உப்பு கடலை குடிக்கும் பூனை. கன்னிவாடி அப்படின்னா கன்னி பெண்களை திரும்பி பார்க்க மாட்டாரு, சரிங்களா? அவரோட சிந்தனை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், இலக்கிய சிந்தனை விருது வாங்கியிருக்காரு, சரிங்களா? இது நம்ம ஷார்ட்கட்டை இங்கேயே நம்ம நோட் பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? அதுக்கு தான் இங்கே ஷார்ட்கட் இங்கேயே நோட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் புணர்ச்சி பாருங்க. இந்த புணர்ச்சியில் வந்து இப்போ வருமொழி, நிலமொழி, வருமொழின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும், சரிங்களா? நிலமொழி இறுதியில் வந்து உயிரெழுத்து வந்தால் உயிரற்று புணர்ச்சி, நிலமொழி இறுதியில் மெய்யெழுத்து வந்தால் மெய்யெழுத்து புணர்ச்சி, வருமொழியில் முதல் வந்தால் உயிர் முதல், வருமொழியில் அந்த முதல்ல மெய்யெழுத்து வந்தால் மெய் முதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வருமொழி எது எது நிலமொழி எதுன்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பொண்ணு உண்டு அப்படின்னா இந்த உண்டுங்கிறது தான் இந்த இங்கிருந்து வருது இல்லையா, அதான் வருமொழி. பொண்ணுங்கிறது நிலமொழி. அது தெரிஞ்சு வச்சுக்கணும். இது நம்ம நம்ம நடத்தி கொடுத்துருக்கோம், சரிங்களா? இப்படி தான் நம்ம தமிழ் வந்து நம்ம notes எடுக்கணும். எது இதெல்லாம் எங்கேயே notes எடுத்துக்கணும், சரிங்களா? செய்யுள் சிறுகதைக்கெல்லாம் அங்கேயே notes எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு நடைக்கு மட்டும் தனியாக நம்ம ஒரு notes எடுத்துக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம், ஓகேங்களா? ஒரு நடைக்கு மட்டும் தனி notes, அது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம், ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம GK அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க.
இப்போ GK வந்து நைன்த் எக்கனாமிக்ஸ் பார்க்குறோம். நைன்த் எக்கனாமிக்ஸில் இப்போ இதில் வந்து தொலைநோக்கு அளவீடு அப்படின்னு சொல்லிட்டு பாடம் இருக்கு இல்லைங்களா? இது மேம்பாடு மற்றும் சுற்றுச்சூழல் அந்த சட்டங்கள் வந்து இதில் அதிகமாக இருக்கும். சுற்றுச்சூழல் சட்டங்கள் மேம்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த பாடத்தில் வந்து பாருங்கள், இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, G twenty sorry G eight SAARC நாடுகள், ஜி எயிட் நாடுகள்லாம் இது, சார்க் நாடுகள்லாம் என்ன, பிரிக்ஸ் நாடுகள்லாம் என்ன, ப்ளஸ் வந்து தலா வருமானம் வந்து உலக வங்கி வந்து எப்படி எந்த எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க, நாலு வகையாக பிரிக்கிறாங்க. தலா வருமானம்னா என்ன, நிகர் நாட்டு உற்பத்தினா என்ன, உண்மையான அந்த வருமானமே நிகர் நாட்டு உற்பத்தி தான் தேசிய வருமானம் சொன்னாவே அது கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, மனிதவள அந்த மேம்பாட்டு அந்த அமைச்சகம் எங்கே புதுடெல்லியில் இருக்குது. ப்ளஸ் வந்து வாங்கும் திறன் சமநிலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணாக பிரி பிரி யார் ஃபஸ்ட்டுனா சீனா, அமெரிக்கா, மூணாவது இடத்துல தான் இந்தியா இருக்குது. சரிங்களா? அப்புறம் மனிதவள மேம்பாட்டு குறியீடு இந்தியாவில் வந்து பத்தில் எவ்வளோ பாயிண்ட்டு, பாஞ்சில் எவ்வளோ பாயிண்ட்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கல்வி அறிவு, பாலின விகிதம், உயர்கல்வி விகிதம், இது மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஐநா தான் அந்த உலக மனித மனித வளர்ச்சி அறிக்கை வந்து ஐநா தான் வெளியிடுறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த பாயிண்ட். சரிங்களா? இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாடு, இந்தியா, நம்ம முக்கியமாக இந்த கேரளா வச்சு நல்லா பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த தமிழ்நாட்டின் அந்த கல்வி அறிவு விகிதம் வந்து எவ்வளோன்னு சொல்லி அந்த பாக்ஸில் கொடுத்து தான் கொடுத்துருப்பாங்க, வேற எதுவுமே இல்லை. அது அனல் மின்சாரத்தில் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியே வரும். சரிங்களா? அது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் அந்த புதுப்பிக்க இயலா ஆற்றல், புதுப்பிக்க இயலா ஆற்றல் அதுன்னு கொடுத்துட்டு அது த ரெண்டாயிரத்தி பதினேழு வரை சூரிய சக்தி ஆற்றலில் தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட்டு. அதில் பதினாறு தொண்ணூற்றி ஏழு மெகாவாட் வந்து வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அப்படி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சுற்றுச்சூழல் சட்டங்கள் வந்து இதில் ஷார்ட்ஸ் கூட வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஆறு சுற்றுச்சூழல் சட்டங்கள் இருக்கும். அப்புறம் அந்த அன்சர்டின் குளோரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமர்த்தியாசன் வந்து ஒரு புக்கில் வந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சி பற்றி எழுதியிருப்பார். மூணு ஸ்டேட்டை கம்பேர் பண்ணி கொடுத்துருப்பார். அவ்வளோதான் இந்த பாடம், அவ்வளோதான். நான் GK சின்ன பாடமாக அப்படியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது நம்ம எப்படி notes எடுத்துக்கிறோம்னா, நம்ம இது முன்கூட்டியே நாங்கள் இது நோட்டு போட்டு தனியாக notes எடுக்கணும். நான் நோட்டு நீங்கள் போடணும். நான் ஜஸ்ட் இதில் நான் உங்களுக்கு இதில் எப்படி இருக்குன்னு சொல்கிறது மட்டும், நான் எப்படி notes எடுத்துட்டு மட்டும் பாருங்கள். சரி, அந்த நோட்டில் இந்த notes எடுக்கணும். நம்ம புக்கில் இடம் இருந்தனால இப்படி எழுதிருக்கு பாருங்கள். பொருளாதார முன்னேற்ற குறியீடு வந்து என்என்பி, பிசிஐ, பிபிபி, ஹெச்டிஐ இதுதான் வந்து குறிக்குது. இதில் எது பொருந்தாது எதுன்னு கூட கேட்கலாம். ஜி எயிட் நாடுகள் பற்றி நம்ம படிக்கணும், அதுக்கு ஷார்ட்கட் வந்து இருக்குது. ப்ளஸ் வந்து சார்க் நாடுகள் வந்து ஷார்ட்கட் இருக்குது. அபி எம்என் எம்என்பிஎஸ்ல எம்என்பிஎஸ்ல வேலை பார்க்குறாரு. ஜி எயிட் நாடுகள் வந்து இஆர்எஃப்சி ஐஜெக் அப்படிங்கிற ஒரு ஷார்ட்கட் சொல்லிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பிரிக்ஸ் நாடுகள் வந்து இந்தியா வந்து அந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் அந்த ஜிடிபி தலா வருமானம் வாங்கியிருக்காங்க. இந்திய மேம்பாட்டை அளவிடும் அந்த தலா வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பொருளாதார மேம்பாடு அப்படிங்கிறது நாட்டு வருமானம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உலக வங்கி நாடுகள் வந்து நாலு டைப்பாக வந்து பாக்ஸ் வந்து பிரிக்கிறாங்க. அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த நாலு டைப்பாக பாக்ஸ். அதை நம்ம உள்ள அதை மட்டும் உள்ளே படிச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வாங்கும் திறன் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவாங்க, சீனா, அமெரிக்கா, யூஎஸ்ஏ, இந்தியா, அதுதான் ஷார்ட் ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. வாங்கும் திறன் சமநிலை ஃபர்ஸ்ட் மூணு நாடு. மனிதவள மேம்பாடு அப்படின்னா என்னன்னா உடல் திறன், சுகாதாரத்திறன், இது மூலமாக கல்வி மூலமாக மேம்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். அது மனிதவள மேம்பாட்டை குறியீட்டு எண் வந்து இந்தியா பத்தில் பாஞ்சில் அந்த பாக்ஸ் சொன்னோம் இல்லையா, அது. கல்வி அறிவில் பலன் விகிதம், உயர்கல்வி விகிதம், அது வந்து இந்தியாவும் தமிழ்நாடு, இந்தியா தமிழ்நாடு, இந்தியா தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு மூணாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதை நம்ம அப்படியே பார்த்தோன்னே டக்குன்னு நான் படிச்சுட்டு போயிட்டே இருப்போம். டைம் இருந்தாலும் சரி இந்த ஒரு பேஜ் மட்டும் படிச்சுட்டு இந்த ஒரு பாடத்தை ஈஸியாக முடிச்சுட்டு போடுவோம். அதுக்கு தான் இந்த exam டைமில் இந்த ஒரு பேஜுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகத்தான ஒரு விஷயமா தெரியும். exam டைமில் இந்த ஒரு பேஜ் நான் notes எடுத்தது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு பார்த்துட்டு போடுவோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல ஓகே, பதினேழுல பதினேழுன்னு வருமா, ஒன்று ஏழு லாஸ்ட்டில் வருது. அப்போ பதினாறு தொண்ணூற்றி ஏழு மெகாவாட் சூரிய சூரிய மின்சக்தி, தமிழ்நாட்டில் சூரிய மின்சக்தி முதலிடம் சொல்லிருப்பாங்க. ஆர்டிகல் ஐம்பத்தொன்று ஏஜி அப்படிங்கிறது என்னன்னா காடுகள் ஏரிகள் இதெல்லாம் நம்ம வந்து பாதுகாக்கணும், ஒவ்வொரு குடிமகனும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ ஏரிகள் ஆறுகள் பாதுகாக்கணும். இது கூட இப்போ நம்ம நம்ம ஆறுகள்லாம் நம்மலாம் பாதுகாக்க தவறிட்டோம், அதனால தான் புயல்லாம் வந்துச்சு இல்லையா ஏரிகள் எல்லாமே. அது வந்து இப்போ ஐம்பத்தொன்று ஏஜி காடுகள் ஆர்டிகல்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் ஆறு சுற்றுச்சூழல் சட்டங்கள், இந்த பல்வேறு வன பாதுகாப்பு சட்டம், அதெல்லாம் சொல்லி நம்ம ஆறு சட்டங்கள் ஷார்ட்கட் கொடுத்துருக்கோம். இந்த அன் அன்சர்டன் குளோரி அப்படிங்கிற நூலை எதுன்னு யாருன்னா அமர்த்தியாசன். இப்போ ஒரு ஓவராலாக இந்த notes வந்து exam டைமில் எனக்கு மிகப்பெரிய விஷயமா எனக்கு தெரியும். சரிங்களா? இதில் பதினாலு பாயிண்ட் இருக்குது. இந்த பதினாலு பாயிண்ட் பார்த்துட்டு போனால் கூட exam வந்து நான் எதிர்கொள்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த டைமில் அந்த டைமில் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஐநூறு பாடம் இருக்குன்னா ஐநூறு பாடம் எனக்கு பெரட்டி ஃபர்ஸ்ட்லேருந்து இப்படி படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஐயோ என்ன பாயிண்ட் மிஸ் ஆச்சுன்னு தெரியல, இதுனா இவ்வளோ பாயிண்ட் குறிச்சு படிச்சு வச்சிருக்கோம், எந்த பாயிண்ட் படிக்கிறதுன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு exam டைமில் தான் அதோட அருமை வந்து உங்களுக்கு புரியும். சரிங்களா? இந்த notes வந்து GK எப்படி தான் notes எடுத்து படிக்கணும். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சின்னு நம்புறேன். ஒரு ஐடியா தெளிவு கொடுத்துருக்கேன், லைவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஏதாவது உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி ஒரு லைக் பட் லைக் பட்டன் வந்து தட்டி விட்ருங்க. நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.